வணக்கம். இன்னைக்கு நாம காளை அப்படிங்க தமிழ் சொல்லோட ஆழத்துக்குள்ள கொஞ்சம் எட்டி பார்க்கலாம்.
ஆமா, ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு சொல் இது.
கண்டிப்பா. இந்த சொல் ஆரம்பத்துல கருப்பு நிறத்தோட சம்பந்தப்பட்டிருந்ததுன்னு சொன்னா ஆச்சரியமா இருக்குல்ல? ஆனா அப்புறம் எப்படி வெள்ளக்காளைகளுக்கு இவ்ளோ முக்கியத்துவம் வந்தது, அதத்தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
சரி, நாம இன்னைக்கு அலச போற விஷயங்கள் கள் காளை சொல்லின் வேர் விளக்கம் அப்படிங்கிற நூலோட சில பகுதிகளை வச்சுதான்.
ஓ, அப்படியா? சரி சரி.
ஆமா, இந்த சொல்லோட பயணம், அதுக்குள்ள இருக்கிற பண்பாட்டு மாற்றங்கள், அப்புறம் சில கொஞ்சம் விவாதத்துக்குரிய தொடர்புகள் பத்தியும் பேச போறோம்.
கேட்கவே நல்லா இருக்கு. சரி, அப்போ முதல்ல காளை எப்படி உருவாச்சு அத பாத்துருவோம்.
கள்னு ஒரு வேர்ச்சொல் இருக்கு தமிழ்ல.
ஆமா.
அதுக்கு அர்த்தம் கருமை. இதுல இருந்து தான் கள், அப்புறம் காள், அப்புறம் காளை, அதாவது கரிய நிறமுடைய விலங்குன்னு வந்திருக்கு.
ஓஹோ, கள்னா கருமை. சரிதான்.
அதே மாதிரி கள்ளம்னா கருமை, களா அப்படின்னா கருங்கணி, காலம்னாலும் கருமைதான். எல்லாமே இதே வேர்ல இருந்து தான்.
அட, நம்ம மூளை என்ன சொல்லுதுன்னா, கழுதை கூட இந்த கள் அடிச்சொல்ல இருந்து தான் வந்துச்சாம்.
ஆமா, சொல்லப்போனா மூலம் அதையும் குறிப்பிடுது. இதுல நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, மொழி எப்படி மாறுது பாருங்க. முதல்ல கருமை நிறத்தை மட்டும் குறிச்ச ஒரு சொல் அப்புறம் காலப்போக்குல பொதுவா ஒரு ஆண் மாட்டையே குறிக்க ஆரம்பிச்சிடுது.
சரி.
இன்னும் சொல்ல போனா சங்க இலக்கியத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா காளைங்கிற சொல் நேரடியா அந்த மாட்டையே குறிக்காம காளையோட வீரத்தை ஒரு மனுஷனுக்கு, ஒரு வீரனுக்கு ஒப்பிட்டு சொல்றதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க.
ஓ, அடடே, உவமையா?
ஆமா, உவமை ஆகு பெயர்னு இலக்கணத்துல சொல்லுவாங்க. சிங்கம் மாதிரி இருக்கிறவன சிங்கம்னு சொல்ற மாதிரி. இது அந்த சொல்லோட பழமையையும் காட்டுது, அதோட பயன்பாட்டு ஆழத்தையும் காட்டுது.
இதுக்கப்புறம் தான் விஷயமே சுவாரஸ்யமா மாறுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஏன்னா காளை கருமையில ஆரம்பிச்சாலும் வெள்ளேறு, அதாவது வெள்ளை நிற காளைகளுக்கு திடீர்னு ஒரு பெரிய முக்கியத்துவம் கிடைக்குது, குறிப்பா பக்தி இலக்கியங்கள்ல.
கரெக்ட். புறநானூற்று கடவுள் வாழ்த்து பாடல்லே சிவன் ஏறி வர்றது ஊர்தி வாள் வெள்ளேரேன்னு வருது. வால்னா வெண்மை, வெள்ளேறு.
ஆமால, திருமுருகாற்றுப்படையிலையும் வெள்ளேறு வலவையின் உயரியான்னு வருது.
அப்புறம் தேவார பாடல்கள் எடுத்துக்கிட்டா கேட்க வேண்டாம். வெள்விடைதனை ஊர்தி நயந்தார்.
ஆமா, வெள்ளை எருதேறி
பைங்கண் மூரி வெள்விடை மலிகொடி.
இப்படி நிறைய இடங்கள்ல சிவனோட வாகனம் வெள்ளை எருதுதான் அழுத்தமா பதிவு செஞ்சிருக்காங்க. இது ஏன் இப்படி கருப்புல இருந்து ஆரம்பிச்சு வெள்ளை எப்படி இவ்ளோ முக்கியமாச்சு?
இதுக்கு பின்னாடி இன்னொரு தமிழ் வேர்ச்சொல் இருக்குன்னு சொல்றாங்க, எல்.
எல்.
ஆமா, எல். இதுக்கு வெண்மை அல்லது ஒளி அப்படின்னு பொருள். சோ இந்த வெள்ளை காளைகளுக்கு கிடைச்ச முக்கியத்துவம் வெறும் ஒரு நிறமாற்றம் இல்ல, அது ஒரு பெரிய பண்பாட்டு நகர்வு.
புரியுது புரியுது.
கருமையிலிருந்து உருவான சொல் குறிக்கிற ஒரு விலங்கு, ஆனா அதோட வெள்ளை வடிவம் ஒரு தெய்வீக சின்னமா மாறுது.
சரி, இப்ப இந்த மூலம் சொல்ற அடுத்த விஷயம் இதுதான் ரொம்ப ஆச்சரியமானது. அதே நேரம் கொஞ்சம் எப்படி சொல்றது, விவாதத்துக்குரியதுன்னு சொல்லலாம்.
சொல்லுங்க.
நம்ம வெண்மையை குறிக்கிற தமிழ் எல் இருக்கு இல்லையா?
ஆமா.
இதுக்கும் ஐரோப்பாவில பனி மூடிய மலைகளான ஆல்ப்ஸ், எல்ப்ஸ் போன்ற சொற்களுக்கும் தொடர்பு இருக்கலாம்னு ஒரு கோணத்தை முன்வைக்குது இந்த மூலம்.
ஓ, இது ரொம்ப தூரத்து தொடர்பு மாதிரி இருக்கே.
அது மட்டும் இல்ல, போனீஷிய மொழி ஆல்பா, கிரேக்க மொழி ஆல்பா, ஹெப்ரேய மொழி ஆலிஃப், இந்த சொற்கள்லாம் கூட காளை மாட்டை குறிக்குதாம்.
ஆமா, அது தெரியும். எழுத்து வடிவமே காளை தலை மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க.
அதேதான். அந்த பெயர் வந்து ஒருவேளை அந்த காளைகளோட வெள்ளை நிறத்தால வந்திருக்கலாம்னு, அப்படி வந்திருந்தா அதுக்கு மூல காரணம் நம்ம தமிழ் எல்லா இருக்கலாம்னு ஒரு ஊக்கத்தை முன்வைக்குது இந்த மூலம்.
ஓகே, இது உண்மையிலே ஒரு ஆழமான, ஆனா நிச்சயமா மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு கருத்து.
ஆமா, மூலத்திலேயே இது மறு ஆய்வுக்குரியதுன்னு தான் சொல்றாங்க.
ஏன்னா பொதுவா மொழியியல் அறிஞர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆல்பா மாதிரியான சொற்கள் வந்து செமிட்டிக் மொழிவேர்கள்ல இருந்து வந்ததுன்னு சொல்லுவாங்க, மத்திய கிழக்கு மொழிகள்ல இருந்து.
சரிதான்.
ஆனா இந்த நூலை எழுதினவங்க ஒரு வித்தியாசமான தமிழ் மைய பார்வையை கொண்டு வராங்க. அதாவது கிரேக்க ஆங்கில எழுத்துக்களோட முதல் எழுத்து ஆல்பா ஏ, இதோட மூல வடிவம் ஒரு வெள்ளை காளையை குறிக்கு. அந்த வெள்ளை நிறத்துக்கான வேர் நம்ம தமிழ் எல்லா இருக்குமோன்னு ஒரு கேள்வி எழுப்புது. இது உறுதியான முடிவு இல்லைன்னாலும் எப்படி மொழியும் பண்பாடும் சின்னங்களும் ரொம்ப தூரத்துல இருக்கிற உலகங்களை கூட இணைக்க முடியுங்கிறதுக்கு ஒரு சாத்தியத்தை காட்டுது.
அப்போ இந்த மொத்த உரையாடல்ல இருந்தும் நாம என்ன எடுத்துக்கலாம்? காளைன்னு சாதாரணமா ஒரு சொல் இருக்கு, ஆனா அதுக்குள்ள பாருங்க, கருப்பு நிறத்தோட தொடக்கம்.
ஆமா.
அப்புறம் வெள்ளை நிறத்தோட ஒரு தெய்வீக முக்கியத்துவம். இது இல்லாம தமிழ் வேர்களுக்கும் உலகத்தோட மறுமுனையில இருக்கிற கிரீக் அல்பாவுக்கும் தொடர்பு இருக்கலாங்கிற ஒரு விவாதத்துக்குரிய ஆனா சுவாரஸ்யமான ஒரு கருத்து.
ஆமா, சொற்கள் வந்து வெறும் சத்தம் இல்ல, அதுக்குள்ள பெரிய வரலாறு புதைஞ்சு கிடக்கு. நாம எதிர்பார்க்காத பண்பாட்டு இணைப்புகள்லாம் இருக்கு.
கரெக்டா சொன்னீங்க.
சரி, இதை கேட்கிற உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை தூண்டல். நாம இன்னைக்கு காளை, எல் பத்தி பேசணும். இதே மாதிரி மத்த தமிழ் விலங்கு பெயர்கள் எடுத்துக்குங்க, இல்ல நிறங்களை குறிக்கிற மத்த சொற்கள் எடுத்துக்குங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஆழமா நோண்டி பார்த்தா
என்னென்ன வெளிவரும்னு தெரியாது.
அதேதான், இன்னும் என்னென்ன மறைஞ்சிருக்கிற வரலாறுகளையும் பண்பாட்டு தொடர்புகளையும் நாம கண்டுபிடிக்க முடியும். இது
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவியால் தொகுக்கப்பட்டு Aadhan Boodhanஆல் சரிபார்க்கப்பட்ட பதிவுகள்.